Hi hello my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Amutha Surya பேசுகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க திருச்செந்தூர் விளாக் போடுங்கக்கா போடுங்கக்கான்னு சொல்லிட்டு, அதுக்கான விளாக் தான் இது. வாங்க பார்க்கலாம், சரிங்களா? அஞ்சரை மணிக்கு திருச்செந்தூர் வந்து இறங்கியாச்சு பார்த்தீங்களா? தஞ்சாவூர்லேருந்து திருச்செந்தூர் வந்து இறங்கிட்டோம். அஞ்சரை மணிக்கெல்லாம் இறக்கி விட்டாங்க கரெக்டாக. இந்த ட்ரெயினில் வந்துட்டு வெளியில் ட்ரெயின் விட்டு வெளியே வந்தோன்னா ஆட்டோ இருக்குது, ஷேர் ஆட்டோ. அதில் வந்து ஷேர் ஆட்டோவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி போகிற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம், செப்பரேட்டாக போகிற மாதிரி பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம், சரிங்களா? ஃபேமிலியாக வந்தனால நம்ம ஷேர் பண்ணாமல் நாங்கள் எங்களோட நூறுரூவா கொடுத்து வந்து இறங்கியாச்சு. பாருங்கள், திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசிக்க வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம். கண்டிப்பாக முருகன் இருக்கிற இல்லைன்னா எதுவுமே இல்லை. அப்படி தான் என்ன எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கு நடத்தி கொடுத்தது எல்லாமே முருகன் மட்டும்தான். திருச்செந்தூர் முருகன் அருளால் தான் எனக்கு எல்லாமே நடக்குது. அவர் சந்தனைக்கு நான் என்னைக்கு போனேனோ அன்னையிலேருந்து எனக்கு ஒரு மாற்றம் அப்படி கிடச்சிது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க கல்யாண மண்டபம், அந்த லாட்ஜுங்கிற மாதிரி ரூம்ஸ் எல்லாம் வந்து தங்குறதுக்கு குறைஞ்ச செலவில் நம்ம மிடில் கிளாஸ் எல்லாமே தங்குற மாதிரி, சரிங்களா? அது ஜூன் வந்து ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. கும்பாபிஷேகம் பண்ண அந்த டைம் வர முடியும்னா கூட்டமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வரணும். அப்படி தான் நானும் வரலான்னு இருக்கிறேன், சரிங்களா? கருணை கடலை போற்றி பார்த்தீங்களா? பார்த்தாச்சு. ரொம்ப நன்றி, சந்தோஷம். எனக்கு என்ன பேசுறதுன்னு தோணல. அதுக்கப்புறம் வந்து நேரடியாக வந்து நம்ம வந்து நாலு கிணறு நுழைவாயில் பார்த்தீங்களா? நேராக கடலுக்குள்ளே போய் கடலில் குளிச்சுட்டு நாலு கிணறுல லைனில் நின்று நாலு கிணறுல குளிங்க, சரிங்களா? அப்படி தான் குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதே மாதிரி நீங்கள் குளிங்க. கலர் சீற்றம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் இங்கே குளிக்கும்போது அந்தளவுக்கு எதுவும் இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. மூவர் சமாதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்து குளிக்கும்போது கொஞ்சம் நல்லா பார்த்து குளிங்க. பசங்களாம் கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் பாறை கல்லெல்லாம் இருக்குது. அதனால் சரிங்களா? பாருங்கள், பக்தர் கோடிகளை பாருங்கள், பக்தர் கோடிகளை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அப்புறம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுர தரிசனத்தையும் நீங்கள் தரிசிச்சுக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லா புகழும் முருகனுக்கே. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற கோஷத்தோட பாருங்கள். கடல் காலையிலே கடலை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். கடலில் குளிக்கிறது வந்து அதை விட ரொம்ப சந்தோஷம். பக்த கோடிகள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதுவும் அமாவாசைக்கு அப்புறம் மக்க நாள் போனோம்னால கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். வந்துட்டுக்கு அப்புறமா அன்னதானம், சரிங்களா? ஒரு சில பேர் சாப்பிட்றதுல வந்து அன்னதானம் சாப்பிட்றது வந்து கூச்சமாக நினைக்கிறது, ஒரு மாதிரி சரி அதெல்லாம் அந்த கூட்டத்தில் லைன் நின்று சாப்பிட்றது அப்படி நினைக்கவே கூடாது. அதெல்லாம் கிடைக்கிறது குர்சு வச்சிருக்கணும் நம்மளுக்கு, சரிங்களா? நம்ம லைனில் நின்று டிக்கெட் வாங்கியாச்சு. நம்மளுக்கான நம்பர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது நம்பர் நம்பர் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எண்பது பேர் சாப்பிட்ருக்காங்க. அதனால் ம் சாப்பிட்றதுக்கு லைன் நின்னோம். அதில் ஒரு அதிசயம் பாருங்கள், நம்ம மயில் நம்மளுக்கு தென்பட்டுருச்சு. எனக்கு வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மயில் வந்து நம்ம வீட்டுக்கே வந்துட்டார். தஞ்சாவூரில் இருக்கும்போது வீட்டிலேயே வந்து தரிசனம் தரிசனம் கொடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் தான் நான் த திருச்செந்தூர் வர்றதுக்கே எனக்கு ஒரு மைண்டில் இன்றைக்கி போயே ஆகணும் இந்த வாரத்துலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா மயில் பார்த்துட்டோம்.
மயிலை பார்த்ததில் முருகனே பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக லைனில் நின்று பாருங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் வருவாங்க, சாப்பிடுவாங்க. அது மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அன்னதானம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துக்கும் கிடைக்காது. சரிங்களா? கொடுத்து வச்சிருக்கணும், அப்போ தான் கிடைக்கும். சரிங்களா? அவருக்கு கிட்ட இருக்கிற சாதம் நம்ம கிடைக்கிறது அவ்வளோ ஒரு பிரசாதம் மாதிரி அது. பாருங்கள், ஏற்கனவே முன்னாடி ஒரு பந்தி நடந்துட்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே அங்கே வேலை செய்கிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க நல்லா க்ளீனாக நீட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
போ போ.
பாருங்கள், அடுத்து நம்ம உள்ளே போயாச்சு. நம்மளுக்கு இலை போட்டாங்க, லைனில் உட்காந்தாச்சு. இதுதான் அந்த மண்டபம். முருகன் ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. சா அதுக்கு சாப்பாடு வந்து சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு, சிகப்பு பூசணிக்காய் கூட்டு, அப்பளம், ஒரு பாயசம்.
சுடுது.
சும்மா செமையாக கல்யாண பந்தியில் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்காதுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அப்படி ஏன்னா முருகன் கோயிலில் வந்து முருகனோட சாப்பாடு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. பாருங்கள், இப்போ பாருங்கள், திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம் அப்படின்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதை அதை படிங்க. கோபுர தரிசனத்தை பாருங்கள், கோடி புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா? பார்த்துட்டு அப்படியே வாங்க உள்ளார. நம்ம வந்து இப்போ வந்து பொது வழியில் வந்து உள்ளே போக போகிறோம் தரிசனம் பார்க்குறதுக்கு. சரிங்களா? தரிசனம் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரு திருப்பதி மாதிரியே எல்லோரும் ஹால் மாதிரி போட்டு ஹாலில் வந்து நிறைய பேர் இருந்து அப்புறமா அதுலேயே பாத்ரூம் வசதி, தண்ணி வசதிலாம் போட்டு, ஏன்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நின்று போகிறோம் இல்லையா, அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது.
ம் அது கும்பாபிஷேகம் பண்ணும்போது தான் ஓப்பன் பண்ண பண்ணுவாங்க.
குழந்தைங்களாம் வச்சுருக்குறாங்க, பெரியவங்களாம் இருக்காங்களா, அதுக்காண்டி அது மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? அது மாதிரி நான் போயிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் தரிசனத்தை பார்த்துட்டு வந்து.
இந்த இங்கே நின்றுச்சு, இங்கே நின்றுச்சு, அதான் திருப்பி செல்லலாம்.
சரிங்களா? நல்லா பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. அறநிலையத்துறை வந்து சூப்பராக இருந்தது. நல்ல தரிசனம் பார்த்தாச்சு. பிரசாதம் பொங்கல் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. சரிங்களா? நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு முருகனை தரிசித்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டேன். சரிங்களா? அடுத்தது நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு ட்ரெயின் வந்தாச்சு. இந்த ட்ரெயினில் நம்ம ஊருக்கு போக போகிறோம். சரிங்களா? திருச்செந்தூர் முருகன் அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகன் அரோகரா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much. Bye.